அடுத்த செய்தி ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, யுனைடெட் நேஷன்ஸ் பாப்புலேஷன் ஃபண்ட் அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. என்னென்னா, இந்தியாவுடைய ஃபெர்டிலிட்டி ரேட், அந்த பிறப்பு இந்த சதவீதம் வந்து இர்ரீப்ளேசபிள் லெவலுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. 2025 1.46 பில்லியன் இருக்குது அப்படின்னா ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து 1.9 இருக்குது. அடுத்த 40 வருஷத்தில் இது மிகப்பெரிய குறைந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறாங்க. அதற்கு காரணம் அவங்க சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 36% பெண்களுக்கு ஒரு அன்இன்டெண்டட் ப்ரெக்னன்சி அதில் தான் இருக்குது. 30% வந்து அன்ஃபுல்ஃபில்டு டிசைர், குழந்தை பெற்றுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. 23% இந்த இரண்டுமாகவும் இருக்கிறாங்க. இதனால் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் பிறப்பு விகிதம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதற்கு என்னவெல்லாம் காரணம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, டெமோகிராஃபின்னு ஒன்று இருக்குது. அதாவது பாப்புலேஷன் சயின்ஸ். ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகை என்ன அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த நாட்டினுடைய ஹியூமன் ரிசோர்ஸ் என்ன, மனித வளம் என்ன, அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது டெமோகிராஃபிக்கல் சயின்ஸ். இந்த டெமோகிராஃபி படி எந்த ஒரு நாடும் 2.1 விட குறைந்தால் அது இர்ரீப்ளேசபிள். மீண்டும்
மறு உருவாக்கம் ஆகிறது பண்ணுறது கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் இர்ரீப்ளேசபிள் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இந்த இர்ரீப்ளேசபிளுக்கு இடத்துல இந்தியா வந்து விட்டதா என்று கேட்டால் இப்போ சொல்லக்கூடிய டாக்குமெண்ட் 1.9 இருக்கு. ஆனால் இந்த விஜயதசமியில் RSS சர்சங்க சாலக் மோகன் பாகவத் பேசும்போது 2.1 இந்தியா இருப்பதாக சுட்டிக்காட்டி கரெக்டாக மார்ஜினில் இருக்கிறார், அது ஆபத்துன்னு பேசியிருந்ததை இதே ஸ்ரீ டிவியில் நான் பேசினதாக எனக்கு ஞாபகம்.
ஸோ ரெட் அலர்ட் ஆல்ரெடி இந்த சமுதாயத்திற்கு கொடுத்தாச்சு.
என்னோட ரெட் அலர்ட் வந்து RSS ஏற்கனவே கொடுத்திருக்கிறது. ஆனால் இப்போ 1.9 விஜயதசமி அக்டோபர்லன்னா அதுக்குள்ளே ஜூலைக்குள்ளே 1.9 வந்திருக்குமா, அவ்வளவு பெரிய டிக்ளைன் இருக்குமா என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் யூஎன்னுடைய ரிப்போர்ட் எப்போதுமே இந்த மாதிரி இந்த நாடுகளை பயமுறுத்துவதற்கான ஒரு ரிப்போர்ட் எப்போதுமே அவங்க கையில் வச்சிருப்பாங்க. அந்த 2.1 கீழே போயிடுதா அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டை நான் நம்பவில்லை. ஆனால் இதில் இருக்கிற ஆபத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். இப்போ இந்த டெமோகிராஃபி குறைந்ததுனால என்ன ஆச்சு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் மனித வளம் இல்லாமல்
இல்லீகல் இமிகிரண்ட்டை நம்பி இருக்கு.
இமிகிரண்டை நம்பி இன்னைக்கு அந்த நாடுகள் தங்களுடைய சுயத்தை இழந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே பிலோ 2.1 போச்சு. ஜப்பான் 1.5க்கு போயிடுது. 1.5 போனதன் காரணமாக இன்னைக்கு ஜப்பான்ல இளைஞர் ஜனத்தொகை என்பதே இல்லை என்கிற ஒரு எல்லாம் இருக்காங்க.
இல்லை 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இருக்காங்க.
அதாவது லாங்கிவிட்டி ஆஃப் லைஃபை பார்த்தவர்கள் புது பிறப்பை பற்றி கவலைப்படல. நான் ஏற்கனவே இதே டிவியில் சொல்லியிருக்கேன், பாலஸ்டீனியனுடைய பெர்த் ரேட்டுக்கும் இஸ்ரேலியனுடைய பெர்த் ரேட்டுக்கும் 5 மடங்கு வித்தியாசம். 0.7 இஸ்ரேலினுடைய பெர்த் ரேட். எப்படி அவங்க மீண்டு வருவார்கள் என்று நமக்கு தெரியவே தெரியாது. பாலஸ்டீனியன்ஸ் 3.5 சம்திங். அதனால அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் எளிதாக இஸ்ரேலை சாப்பிட்டு விடுவோங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள்.
நீங்க வேற கிண்டலா சொல்லியிருக்கீங்க, படுத்திருந்தே நாட்டை பிடிப்பது.
அந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன் இதே டிவியில். அதனால இந்த ஆபத்து இருக்கு என்பதை இன்னைக்கு உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது. அப்போ 1.9 என்பது கொஞ்சம் ஜாக்கிரதை. ஆனால் இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த டெமோகிராபிக் டிவிடெண்ட் என்று ஒரு வார்த்தை, இந்த மக்கள் தொகையால் மனித வளத்தால் கிடைக்கக்கூடிய பலன். அது என்ன சொல்லுகிறார்கள், உலகத்துக்கு அதிகமாக டெமோகிராபிக்கல் டிவிடெண்ட் இந்தியாவிலிருந்து தான் கிடைக்கும். இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா இந்தியாவில தான் நல்ல படித்தவர்கள் இருக்க. ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமிக் நேஷன்ஸ்ல டெமோகிராபிக் டிவிடெண்ட் இருந்தாலும் அங்க விஞ்ஞான முன்னேற்றம் இல்லை. இப்போ இருக்கு உங்களுக்கு பாகிஸ்தான் இருக்கு, என்ன விஞ்ஞான முன்னேற்றம் இருந்தது அப்படின்னு கேட்டால் ஒண்ணுமே இல்லை. அவங்க வந்து இந்திய வெறுப்புகளால் இருந்தது தவிர பெருசாக முன்னேறவில்லை. எல்லாம் நீங்க அரபு கண்ட்ரிஸ் எல்லாம் எடுத்தா என்ன பண்ணிட்டாங்க, டெக்னாலஜிகளுக்கெல்லாம் வந்து ஹையர் பண்ணி கொண்டார்கள் அவர்கள். அமெரிக்காவை, இங்கிலாந்தை, ஜெர்மனை எல்லாத்தையும் ஹையர் பண்ணி கொண்டார்கள். இவங்க ஒன்றும் தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளவில்லை. அதனால இன்னைக்கு அறிவார்ந்த ஒரு சமுதாயமாக இந்தியா இருக்கிறது. இந்தியாவில் பாப்புலேஷன் இவ்வளவு நல்லா இருக்கிறது. இன்னும் 5-10 வருஷத்துல இந்தியன் மைக்ரன்ஸ் வந்து உலகமெல்லாம் போனால் உலகத்தை ஆண்டு கொண்டிருப்பார்கள் அப்படின்னு ஒரு தேரி இருக்கு. அதனால இந்தியன் டெமோகிராபிக் டிவிடெண்ட் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு உலகத்திலிருந்தும் பெற்றுத்தருங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனாலும் கூட அது இந்துக்களுக்கு சாதகமாக வருமா? ஆகையினால என்ன நினைக்கிறாங்க, இந்த டெமோகிராபிக் டிவிடெண்டை இந்துக்களிடம் விட்டுவிடக்கூடாது. ஆகையினால அவங்களுக்கு இந்து மத மீது அவநம்பிக்கையை புகுத்த வேண்டும், மதமாற்றம் செய்ய வேண்டும், தங்களுடைய ரூட்ஸ்லேருந்து அவங்கள கழட்டி விட்டுட்டு நாம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப கமலா ஹாரிஸ் நம்ம ஊருக்காரன் வேணா அந்த அம்மாவை கொண்டாடிட்டு இருக்கலாம், அந்த அம்மா ரூட்ஸ்லேருந்து மாறி போன அம்மாங்கிறது நமக்கு தெரியும்,
நமக்கு துளசி கப்பாடு வேணுமா கமலா ஹாரிஸ் வேணுமான்னு நம்ம தான் யோசிக்கணும்.
நாம தான் யோசிக்கணும். ஆகையினால இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை இந்த ரிப்போர்ட் காமித்திருக்கிறது. இது வந்து ஏற்கனவே மோகன் பாகவத் அவர்கள் சொன்ன ரிப்போர்ட்டையும் இதையும் பண்ணா யூஎன் இந்தியாவுக்கு செய்யும் எச்சரிக்கை இது இந்தியாவுக்கான எச்சரிக்கை இல்லை, இந்துக்களுக்கான எச்சரிக்கை.
சரி, இதை ஓவர் கம் பண்ணணும்னா என்ன பண்ணணும் இந்த இந்து சமுதாயம்?
இல்லை, அதாவது நீங்கள் அந்த வெஸ்டர்ன் தாட்ஸ் இருக்கு இல்லையா உங்களுக்கு. முதல்ல என்ன சொன்னீங்க?
குழந்தை பேரே வந்து ஒரு சுமை.
நாம் இருவர் நமக்கு மூவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் நாமே குழந்தைகள் நமக்கேன் குழந்தைகள்.
குழந்தை
இதுதான் 1 2 3 4 ஸ்டேஜ். நாமே குழந்தைகள் நமக்கு ஏன் குழந்தைகள்னு போனதுனால தான் இன்னைக்கு அந்த பர்த் டேட்டில். ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது. நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுன்னா நான் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல், நான் ஏன் பண்ணாமல் நான் கல்யாணம் பண்ண போகிறதில்ல, நான் இது பண்ண போகிறதில்ல.
இல்லை, ஏன்ங்கிறத எந்த அளவுக்கு ஏன் பண்றதுங்கிறதும் டார்கெட் வச்சிருக்கிறதுனால
அதாவது ஒரு பைத்தியக்காரத்தனமான மாய உலகத்தில் இந்துக்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது முதல் விஷயம் குடும்பம், குடும்ப விருத்தி, சந்ததி, இதெல்லாம் இருந்தால் அதுதான் செல்வம். அதாவது மனித செல்வம் தான் செல்வம், கால்நடை செல்வம் தான் செல்வம். கரன்சி பிரிண்ட் அடிச்சு வர்றது செல்வம் கிடையாது என்பதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த வெஸ்டர்ன் தாட்ஸ்லேருந்து நீங்கள் மாறி வந்து இந்த இயற்கையை சுரண்டுவதை விட்டுவிட்டு இயற்கையோடு வாழ துவங்கும் போது தான் இதெல்லாம் மாறும்.
நம்மள இந்த இது ப்ராப்பராக ஆண் பெண் திருமணம்ங்கிறதை தாண்டி இப்போ புதுசாக வேறு ஆம்பளை ஆம்பளையாக கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண் பெண்ணா, அது வந்து ஒரு ஃபேஷனாக அப்போ போயிட்டு அதில் பல இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தான் அந்த பாதையில் போகிறாங்கிற அந்த ஒரு எச்சரிக்கையும் கூட.
இல்லை இயற்கைக்கு, அதாவது நீங்கள் அதுதாங்க, நீங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மாதிரி பிறழ்வுகளுக்கு அங்கே இடமே கிடையாது. கத்தோலிக்க கிறிஸ்தவ சமுதாயத்தில் இடம் கிடையாது, இடம் வந்து கொண்டிருக்கிறது. உலகத்தையே இந்த மெட்டீரியலிஸ்டிக் ஏரியாவுக்கு கொண்டு வந்து கெடுத்தது என்று சொன்னால் அது ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன்ஸ் தான் குற்றம் சாட்ட வேண்டியிருக்கு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆகையினால் அதுல வந்தவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த பைத்தியக்காரத்தனம், ஆணுக்கு ஆண் கல்யாணம், பெண்ணுக்கு பெண்ணுக்கு பெண்ணாலும் என்னென்னலாமோ வார்த்தைகள் உண்டு. அதெல்லாம் நான் எல்ஜிபிடிங்கிற ஒரு வார்த்தையோட நான் நிறுத்திக்கிறேன். அதுக்கு பல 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 விஷயங்கள் இருக்கும். இந்த பைத்தியக்காரத்தனத்திலேருந்து உலகம் வெளியில வந்து இயற்கை எதுவோ அதை ஏற்றுக்கொண்டு இயற்கைக்கு பிற புறம்பான, அதை இயற்கை என்று சொல்லக்கூடாது, இயற்கையில சில பிறழ்வுகள் இருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து மனப்பிறழ்வு இருக்கு, அது இயற்கை. ஆனா மனப்பிறழ்வு என்பது மனப்பிறழ்வு தான் அப்படின்னு நீங்க அதை இது பண்ணுமே தவிர அதை நியாயப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி செய்து நீங்க வந்து திருமணம் என்பது அந்தந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டும். அந்தந்த காலகட்டத்தில் அடுத்த சந்ததி உருவாக்க வேண்டும்.
மாதிரி ஃபுட்டு ஹேபிட்லேயும்
ஃபுட் ஹேபிட்லாம் ரொம்ப மோசமாக போயிருக்கு. அது அதாவது இந்த இரவு உணவு ரொம்ப மோசம். அதெல்லாம் இரவில் பிரியாணி ரொம்ப மோசம்.
பிரியாணி மட்டுமே சாப்பிட்றது.
அதில் பீஃப் பிரியாணி ரொம்ப ரொம்ப மோசம். இப்படி இது எல்லாத்தையும் மாற்றி கொண்டு மீண்டும் நாம் நம்முடைய சனாதன வேர்களை தேடி போகும்போது தான் இதுக்கான சொல்யூஷன் இருக்குது. ஆனால் இந்து சமுதாயம் அதை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையும் சமீப காலமாக பல செய்திகள் சொல்கின்றன.